தமிழ்நாட்டில் உடலுறுப்பு மாற்று ஆணையம் என்கின்ற ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டு அது இன்றைக்கு பல்வேறு வகைகளில் இந்தியா முழுமைக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் பரவி மனிதநேய நடவடிக்கைகளின் முதன்மையானதாக விளங்கி கொண்டிருக்கின்றது. மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகளை பெற்று தானம் செய்வது, தங்களுடைய இறுதி காலத்திற்கு பிறகு உடல்களை தானம் செய்து உடல் உறுப்புகளை தானம் செய்வது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு தொடர்ந்து ஒரு எட்டு ஆண்டுகளாக ஒன்றிய அரசால் மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகளை பெற்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காத்து வருகிற அந்த நல்ல முயற்சிக்கு தொடர்ந்து விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் தேதி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் மூளைச்சாவு உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம் என்பது. அந்த திட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு பல்வேறு பரிமாணங்களை பெற்று மிகப்பெரிய அளவில் இது இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அவரும் அவருடைய இணையரும் கூட ஏற்கனவே மியாட் மருத்துவமனையில் உடலுறுப்பு தானம் முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளங்களாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் திங்கள் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகள் பெறப்பட்டு ஆயிரக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்படும் சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் யாரெல்லாம் மூளைச்சாவு அடைந்தவர்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்கிறார்களோ அந்த உடல்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும். அந்தந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் கல்லூரி முதல்வர்கள் தலைமையில் ஹானர் வாக் என்று சொல்லப்படும் மரியாதை செய்யப்படும் என்றெல்லாம் அறிவிப்பு செய்தார்கள். அதனை ஒட்டி இந்த ஒன்றரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் நானூற்றி எண்பத்தி மூன்று பேர் இன்றைக்கு மூளைச்சாவு அடைந்தவர்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலேயே அதிகப்படியான எண்ணிக்கை கொண்டதாகும். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏராளமான பேர் சிறுநீரகம் வேண்டி, அதாவது ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு பேரும், கல்லீரல் வேண்டி நானூற்றி எழுபது பேரும், இதயம் வேண்டி காத்திருப்போர், எலும்பு மஜ்ஜை வேண்டி காத்திருப்போர், தோல், கண் கருவிழி போன்ற பல்வேறு உறுப்புகள் வேண்டி காத்திருப்பவர்கள் பல்லாயிரக்கணக்கில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகளை பெற்று இன்றைக்கு மிக நேர்த்தியாக வெளிப்படைத்தன்மையோடு இவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு கடந்த ஓராண்டில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி எட்டு பேர் உடலுறுப்பு தானம் செய்ததினால் இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் உடலுறுப்பு தானம் செய்தவர்கள் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டிற்கு இந்தியாவில் முதல் மாநிலமாக பெஸ்ட் ஸ்டேட் அவார்டு ஒன்று கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் கடந்த வாரம் சனிக்கிழமை டெல்லியில் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களின் வாயிலாக வழங்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து இந்த உறுப்பு மாற்று ஆணையத்தின் சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிற நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் கூட இதில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு பல்வேறு வகைகளில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாகவும் சிறப்பாகவும் கோவையைச் சேர்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு பாராட்டுக்குரிய செயலை செய்து இன்றைக்கு உலக சாதனை படைத்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் எங்களால் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்று தொடங்கப்பட்டது. அதிக அளவிலான உடலுறுப்பு தான உறுதிமொழிகள் பதிவு செய்வது என்கின்ற வகையில் அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய மூன்று மாத காலத்தில் கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனை பல்வேறு கல்வி நிறுவனங்கள், பல்வேறு அரசு அலுவலகங்கள், பல்வேறு வகைகளில் தனிப்பட்டவர்கள் என்று எல்லா தரப்பினரையும் சந்தித்து இந்த உடலுறுப்பு தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களிடத்திலிருந்து உறுதிமொழிகளை பெற்றிருக்கிறார்கள். அப்படி பெறப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் மூன்று மாத காலங்களில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒரு பேர். மூன்று மாத காலத்திற்குள்ளாகவே இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு அமைப்பினரிடத்திலிருந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒரு நபர்களிடத்திலிருந்து உறுப்பு தான உறுதிமொழி பதிவுகளை செய்து செய்த காரணத்தினால் இன்றைக்கு வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன் அமைப்பின் சார்பில் இன்றைக்கு ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் இந்த சாதனையை பாராட்டி உலக சாதனை ப சாதனையாளர் பட்டியலில் இந்த அமைப்பை இணைத்திருக்கிறார்கள். எனவே இது மிகப்பெரிய அளவில் ஒரு உலக சாதனை இன்றைக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான சான்றிதழையும் பதக்கத்தையும் அதனுடைய ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நிறுவனர், மேனேஜிங் டைரக்டர் மரியாதைக்குரிய மருத்துவர் சுந்தர் அவர்களிடத்தில் தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது.
சார், நாளைக்கு தாம்பரத்தில் தான் முதல்வர் வந்து மருத்துவமனை தாம்பரத்தில் வந்து திறந்து வைக்கிறாரா?
நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை தாம்பரத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் என்று சொல்லப்படுகிற மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நாளை காலை பத்து மணிக்கு அந்த மருத்துவமனை திறந்து வைக்கிறார். அதே வளாகத்தில் இன்னொரு மருத்துவ கட்டமைப்பு ஒன்று, அதுவும் கூட திறந்து வைக்கிறார். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு பல் மருத்துவமனை, அதையும் திறந்து வைக்கிறார். இவைகள் மட்டுமல்லாது பல்வேறு அந்த மாவட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட பல்வேறு கட்டிடங்கள், குறிப்பாக திருநகர், பாலச்சந்தியர் போன்ற பல்வேறு இடங்களில் கட்டப்பட்ட கட்டிடங்களையும் நாளை நாளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைக்கவிருக்கிறார்கள்.
சார், நலம் காக்கும் திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அது மக்களை தேடி மருத்துவ திட்டம் மாதிரி சொல்லிட்டு கிளாஷ் ஆகும்னு சொல்கிறாங்க பப்ளிக் ஜென்ரலாக. அது என்ன மாதிரி திட்டம்?
இல்லை, மக்களை தேடி மக்களை தேடி மருத்துவம் என்பது ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் நேரடியாக சென்று diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய் பாதிப்புகளுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்ப்பது. இந்த திட்டம் என்பது தற்போது ரெண்டு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் பயனாளிகளை சென்றடைந்திருக்கிறது. ரெண்டு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் பயனாளிகளை சென்றடைந்திருக்கிற காரணத்தினால்தான் ஐநா மன்றம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு கடந்த ஆண்டு United Nations Inter Agency Task Force Award என்கின்ற விருதை தமிழ்நாடு அரசுக்கு தந்திருக்கிறது. அது முற்றிலும் வேறு. இந்த திட்டம் என்பது முழு உடற் பரிசோதனைக்குரிய அத்தனை அம்சங்களுமே நலம் தரும் ஸ்டாலின் திட்டத்தில் வரவிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை கடந்த சனிக்கிழமை அன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார்கள். ஒரே நாளில் தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் முப்பத்தி எட்டு இடங்களில் நடத்தப்பட்டது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை வரை நடத்தப்பட்ட அந்த முகாமில் ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்தாயிரம் பயனாளிகள் மருத்துவ பயன் பெற்றார்கள். இந்த சனிக்கிழமை இன்றைக்கு நாளை நடைபெறவிருக்கிறது. நாளை முப்பத்தி ஏழு இடங்களில் நடக்கவிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை நாளை கிடையாது. முப்பத்தி ஏழு இடங்களில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் நடைபெறவிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக ஒரு ஆறு மாத காலத்திற்குள் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் நடத்தப்படவிருக்கிறது. தமிழ்நாட்டில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு வட்டாரங்கள் இருக்கிறது. ஒரு வட்டாரத்திற்கு மூன்று என்கின்ற வகையிலும், பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பதினைந்து என்கின்ற வகையிலும், பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகையிலேயும், ஐந் பத்து லட்சத்திற்கும் கீழான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகையிலேயும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் அந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. அதில் கடந்த வாரம் முப்பத்தி எட்டு நடத்தப்பட்டது. நாளை முப்பத்தி ஏழு இடங்களில் நடத்தப்படவிருக்கிறது. இது ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் மட்டுமே நடத்தப்பட உள்ளது.
Okay, thank you.